கரூர்ல நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்துடைய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்த விவகாரத்துல தலைமறைவாக இருந்ததாக சொல்லப்பட்ட அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் சென்னை நீலாங்கரையில தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து தற்போது ஆலோசனையுமே நடத்திருக்காராம். இந்த சம்பவம் தொடர்பாக ஆனந்த், நிர்மல்குமார் உள்பட பல நிர்வாகிகள் மீது வழக்குமே பதிவு செய்யப்பட்டது. மதியழகன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்ட நிலையில ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகியோர் முன்ஜாமீன் கோரிய மனுக்கள் உயர்நீதிமன்றத்துல தள்ளுபடியாச்சு. இந்த சூழல்ல கரூர் விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதோடு தமிழக அரசுடைய விசாரணை ஆணையம் மற்றும் SID விசாரணையுமே நிறுத்தி வச்சிருக்காங்களா. இந்த நிலையில தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நீலாங்கரையில உள்ள Thalapathy Vijay அவர்களுடைய இல்லத்துல அவரை மீட் பண்ணி சுமார் 1 மணி நேரம் பேசியிருக்காராம். சந்திப்புக்கு பிறகு அவர் புதுச்சேரியை நோக்கி புறப்பட்டிருக்காராம். மேலும் பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் சமீபத்துல தான் இந்த விபத்துல பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்குமே 20 லட்சம் நிவாரணம் வழங்கினார் அப்படின்ற தகவலுமே வெளியாகி வைரலாச்சு. இதனடுத்து பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுடைய மனைவியான Sangeetha Vijay கரூர் சென்று நேர்ல அங்குள்ள மக்களை சந்திக்க இருக்காங்களாம். ஸோ காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் மீண்டுமுமே கரூர் சென்றால் கூட்ட நெரிசல் ஏற்படும் அப்படின்றதுனால இந்த முடிவை Thalapathy Vijay அவர்களே எடுத்துள்ளதாக சொல்லப்படுது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.